Hi, welcome to Viji's info. குழந்தைங்களுக்கெல்லாம் லீவ் விட்டாச்சு. ஈவினிங் என்ன ஸ்நாக்ஸ் செய்யலான்னு உங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். என்னடா டெய்லி என்ன செய்கிறதுன்ட்டு ரொம்ப டக்குன்னு ஒரே நிமிஷத்தில் கொஞ்சம் மாவு எடுத்து கரைச்சோம்னா அப்பம் செஞ்சிடலாம். மைதா, சர்க்கரை, பழம் இருந்தாவே போதும். நீங்கள் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இந்த ஸ்நாக்ஸு அப்பம் தான் நம்ம வீட்டில் எப்போவுமே அடிக்கடி செய்வோம். கோதுமை மாவில் செய்யலாம், இல்லாட்டா மைதாவில் செய்யலாம். நான் இன்றைக்கி மைதாவில் செய்கிறேன். இந்த அப்பத்தை பத்தே நிமிஷம் நீங்கள் ரெடி பண்ணி குழந்தைகளுக்கு கொடுத்துடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இதை எப்படி செய்யலாம்னு உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. ஒரு கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் கோதுமை மாவு கூட எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூனு ரவை, நாட்டு சர்க்கரை, ஒரு மூணு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை, கொஞ்சமாக உப்பு. இதை கொஞ்சம் நம்ம தண்ணி போட்டு கலந்து வச்சுக்கலாம். நல்லா எண்ணெய் ஒன்று போல் எல்லாம் நல்லா பிசைஞ்சுக்கிட்டு முதல்ல தண்ணி விட்டுறாதீங்க. நல்லா எல்லாம் கலந்து வந்த மாதிரி செஞ்சுட்டு பிறகு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி கலந்துக்கலாம். இந்த அப்பம் சூப்பராக இருக்கும். டக்குன்னு செஞ்சிடலாம். அரிசிலாம் ஊற போட்டு அரைச்சிலாம் செய்யறதுக்கு நேரமாகும். நம்ம இதை நினச்சோம்னா ஒரு பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ஒரு வாழைப்பழத்தை நல்லா மசிச்சு போட்டுருங்க. வாழைப்பழம் இருந்தால் போடலாம். இங்கே வாழைப்பழம் இருந்ததுனால நான் போடுறேன். இல்லாட்டாலும் நல்லா தான் இருக்கும். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா எல்லாம் நல்லா கலந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அப்படியே ஊறிட்டு இருக்கட்டும். அப்புறம் நம்ம அப்பம் செஞ்சிடலாம். மாவு நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்கள். நல்லா ஊறிடுச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் ஊற வச்சாச்சு. இப்போ நல்லா சுடதுப்போ சூப்பராக இருக்கும். அடுப்பில் எண்ணெய் காய வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சுட்டுருச்சு. இப்போ நம்ம அப்பம் சுடலாம்.
ஒன்று ஒன்றா போட்டுடுங்க, ரெண்டு நிறைய போட வேண்டாம், ஒன்று ஒன்று ஒட்டிக்கும். போட்ட உடனே கரண்டி விட்டுறாதீங்க, சும்மா மேலாப்பில் அப்படி ஆயிலை தெளி தெளிச்சு விடுங்க. அப்போ தான் நல்லா சுற்றி எல்லா இடத்துலையும் வேகும். ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம திருப்பி விட்டுறலாம். நல்லா புசு புசுன்னு சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். ரெண்டு நிமிஷம் ஊறணும், ஊறினா தான் இப்படி வரும். சும்மா உடனே பிசைஞ்ச உடனே மாவு பிசைஞ்ச உடனே போட்டுறாதீங்க, ரெண்டு நிமிஷம் ஊறட்டும். எடுத்துடலாம். நல்ல அப்பம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு லீவ் விட்டாச்சு இல்லையா, நல்லா ஹாலிடே ஸ்நாக்ஸ், ஈவினிங் ஸ்நாக்ஸ் நல்லா கொடுங்க. இது நாட்டு சக்கரை தான் சேர்த்துருக்கோம், நீங்கள் சர்க்கரை வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் கோதுமை மாவுக்கு பதிலாக மைதா சேர்த்துருக்கேன். கோதுமை மாவு சேர்த்தாலும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். பழம் போடணும்னா போட்டுக்குங்க, பழம் வீட்டில் இருந்தால். பழம் இல்லாட்டா கூட சும்மா செஞ்சால் கூட நல்லா தான் இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல்ல பெல்ஐக்கானை தட்டி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல ரெசிபி உங்களை சந்திக்கிறேன். பாய்.